ಉಗಲೇ ಉಗಲೇ ನೆವುಗಳೇ ನಿನವುಗಳೇ ನುಪಟೀರೋ ನಿ ತಾರೀರೋ ಕನವುಗಳೇ ಕನವುಗಳೇ ಕಾಲಮೆಲ್ಲಾ ವಾರೀರೋ ನೇ ನೇ ನಿಗಮೀರೋ ನಿಮ್ಮದಿಯ ತಾರೀರೋ கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரு கவியுரைத்த கற்பனை போல் கைப்பிடித்த பூங்கொடியால் பொய்யுரைத்த கவிதை போல் போன கதை என்ன சொல்வேன் கவியுரைத்த கற்பனை போல் கைப்பிடித்த பூங்கொடியால் பொய் உரைத்த கவிதையை போல் போன கதை என்ன சொல்வேன் சிலை வடிக்க கல் எடுத்து சிற்றுளியால் செதுக்கி வைத்தேன் சிலை வடித்து முடியும் முன்னே தலைவடித்து போனதம்மா கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ நிம்மதியை தாரீரோ கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ ஆடியிலே காற்றடித்தால் ஆயிரமாயிலை உதிரும் ஐப்பசியில் மழை பொழிந்தால் அத்தனையும் தழைத்து வரும் ஆடியிலே காற்றடித்தால் ஆயிரமாய் உதிரும் ஐப்பசியில் மழை பொழிந்தாள் அத்தனையும் தழைத்து வரும் அவள் ஆடி வர பார்த்திருந்தேன் ஆடி வந்து சேர்ந்ததம்மா ஐப்பசிக்கு காத்திருந்தேன் எப்பசியும் தீரவில்லை கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ காயம் ஒன்று நீ கொடுத்தாய் காய்ந்தவடு மா நீங்கவில்லை காய்ந்தவடு ஆறுதற்கோ கைத்தவழும் செய் கொடுத்தாய் காயம் ஒன்று நீ கொடுத்தாய் காய்ந்தவடு நீங்கவில்லை காய்ந்தவடு ஆறுதற்கோ கைத்தவளும் சே கொடுத்தாய் உன் கதையை நான் எழுத உயிரை வைத்து காத்திருந்தேன் என் கதையை நீ எழுதி ஏடுகளை மறைத்து விட்டாய் கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ